சகோதரிகளே புனிதமான அல் குரானின் துவக்க வசனங்களிலிருந்து நாம் தராவி என்ற மகத்தான இந்த தொடுகையிலே கேட்டு வருகிறோம் இன்று நிசா என்கின்ற அத்தியாயம் மோதப்பட்டது பெண்கள் பல்வேறு செய்திகளை அல்லாஹ் சொன்னான் அதிலே நம்முடைய வாழ்வியலோடு தொடர்புடைய ஒரு விஷயத்தை மட்டும் நான் இங்கே சொல்லுகிறேன் அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களுக்கு காணிக்கை கொடுக்கப்பட்டால் நீங்கள் பதிலுக்கு அதைவிட சிறந்த காணிக்கையை திருப்பி கொடுங்கள் அல்லது கொடுத்த மாதிரியாவது திருப்பி நீங்க கொடுங்க என்று அல்லாஹ் சொல்கிறான் இன்னக்கான அலிமன் ஹக்கீமா அல்லாஹு தாலா அறிந்தவனாகவும் மிக்க நுட்பமானவனாகவும் ஞானம் உள்ளவனாகவும் இருக்கிறான் என்று அல்லாஹ் வசனத்தை முடிக்கிறான் காணிக்கை என்றால் என்ன என்றால் உலகத்தில் எந்த ஒரு மதத்திலும் கொள்கையிலும் இல்லாத இல்லாத ஒரு மகத்தான ஒன்றை இஸ்லாத்தில் அல்லாஹ் நமக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிறான் அதுதான் முகமன் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற பொழுது முகத்திற்கு முகம் நேர் பார்த்து மனம் நிறைவோடு சலாமை பகிர்ந்து கொள்வது இல்லையா நம்மளே பலர் நினைத்து கொண்டிருக்கிறோம் சலாம் என்பது சம்பிரதாயம் அப்படின்னு சம்பிரதாயம் கிடையாது அஸ்லாம் வலைக்கும் என்று ஒருவரை பார்த்து சொல்வது வெறும் சம்பிரதாயம் சடங்கு என்பது கிடையாது அதை தாண்டி சலாத்தினால் மூன்று பலன்கள் இருக்கிறது நீங்கள் இதை உள்வாங்கி கொண்டால் ஒரு காலம் உண்மை சலாமை நீங்கள் கைவிட மாட்டீர்கள் யாரை பார்த்து வேண்டாலும் சலாம் சொல்லலாம் ஒரு செய்தி சொல்கிறேன் கேட்டுங்க நம்மெல்லாம் பஜாருக்கு எதுக்கு போவோம் கடை வீதிக்கு எதற்கு போவோம் தேவை இருந்தால் போவோம் ஜாமான்கள் வாங்க போவோம் அல்லது ஏதாவது கொஞ்சம் காலால் நடந்து வரலாமே அப்படின்னா சில சில நபர்கள் போகலாம் சைதன அப்துல்லாஹிபின்னு உமரதிகள்தாக வண்ணு தன்னுடைய பணியாளரை கூப்பிட்டு கொண்டு தினசரி கடை வீதிக்கு போவார்கள் அதிலும் குறிப்பாக மக்கள் அதிகமாக கூடியிருக்கக்கூடிய நேரத்தில் போவார்கள் ஆனால் எந்த ஜாமானும் வாங்க மாட்டாங்க எந்த பொருளும் வாங்க மாட்டாங்க போய்ட்டு திரும்பி வந்துடுவாங்க ஒரு நாள் பணியாளர் கேட்டாராம்மா ஏங்க வேறு வேலையே இல்லையா சும்மா போயிட்டு இப்படி திரும்பி வரணுமா எதுக்கு நம்ம போகிறோம் என்ன காரணம் அப்படின்னு கேட்ட பொழுது செய்த அப்துல்லாஹிபின்னு உமரதிகள் தான் சொன்னார்கள் கடை வீதிக்கு புதிய புதிய நபர்கள் வருவார்கள் அவர்களை எல்லாம் பார்த்து சலாம் சொல்லத்தான் நான் போனேன் சலாத்தின் நன்மை என்பது மகத்தானது தெரிந்தவர்களுக்கும் சொல்லலாம் அலாமன் அரஃப்தம் தாரிஃப் தெரிந்தவர்களுக்கும் சொல்லுங்கள் தெரியாதவர்களுக்கும் சொல்லுங்கள் என்று பெருமானா சல்லாசன் சொல்லியிருக்கிறார்கள் வீதிக்குள்ளே தெருவுக்குள்ளே நம் வசிக்கக்கூடிய இடத்திற்குள்ளே தெரிந்தவர்களை திரும்பத் திரும்ப பார்க்கும் சூழல் ஏற்படுகிறது ஆனால் கடை வீதிக்கு போனால் தெரியாத முகங்கள் நான் நபர்களை பார்க்கலாம் புதி புதிதான நபர்கள் வருவார்கள் அவர்களுக்கு சலாம் சொல்லணும் என்ற எண்ணத்தில் தான் நான் தினசரி போகிறேன் என்று செய்து நான் அப்துல்லா உமர்தியா சொல்வதாக ஒரு செய்தி இருக்கிறது என்பது மகத்தான விஷயம் அது அதனால் கிடைக்கக்கூடிய பலன் முதலில் மூன்று பலன்கள் முக்கிய பலன்கள் இருக்கிறது முதல் பலன் என்னவென்றால் சலாம் என்பது மனதார நாம் வாழ்த்தி துவா செய்கிறோம் ஒருவரை பார்த்து நான் சலாம் சொல்லுகிறேன் அசலாம் அலைக்கும் என்கிறேன் என்ன அர்த்தம் நம்மில எத்தனை நபர் சலாமுக்குரிய அர்த்தத்தையும் அதனுடைய பொருளையும் உள்வாங்கியிருக்கிறோம் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு உண்டாகட்டும் இது வாழ்த்தாகவும் இருக்கிறது நாம் அவருக்கு செய்யக்கூடிய துவாவாகவும் இருக்கிறது அல்லாவுடைய சாந்தி உங்களுக்கு கிடைக்கட்டும்மா சமாதானமாக இருக்கணும் உனக்கு அன்பு கிடைக்கட்டும் உனக்கு மன அமைதி கிடைக்கட்டும் உனக்கு நிம்மதி கிடைக்கட்டும் என்று மனதார நாம் வாழ்த்துகிறோம் துவா செய்கிறோம் சஹாபாக்கள் நபி சொல்லாஹு அலி மன்னவர்களை சந்திக்கிற பொழுதெல்லாம் சலாம் சொல்வார்கள் நபிகளும் சரி சகாபாக்களுக்கு மட்டுமல்ல வீதிகளிலே விளையாடி கொண்டிருக்கக்கூடிய சிறுவர்கள் அவர்களை கடந்து போனால் பெருமானா சல்லாசம் அவங்களுடைய தலையை எப்படியோ கோதி கொடுத்து விட்டு அஸ்லாம் வலைக்கும் என்று சொல்லிவிட்டு கடப்பார்கள் எனவே அன்பர்களே முதலில் சலாம் என்பது வாழ்த்து துவா மனதார துவா செய் உன்னைய பற்றி என் மனசில் எதுவுமே இல்லையா நான் திறந்த மனதோடு உனக்கு சாம் சொல்கிறேன் நீ நல்லா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் நீ சிறப்பாக வாழணும்னு நான் நினைக்கிறேன் நீ எப்போவும் எப்போவும் வந்து வம்பா போகணும்னு நான் நினைக்க மாட்டேன் எனவே தான் உனக்கு நான் சலாம் சொல்கிறேன் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழ்த்தோடு நாம் சொல்லுகிறோம் ஒன்று இரண்டாவது சலாத்தின் மூலம் கிடைக்கக்கூடிய முக்கியமானது அது பரக்கத் சொல்லுவது யாருக்கு பரக்கத் சொல்லக்கூடியவருக்கும் சரி யாருக்கு சொல்லுகிறோமோ அவருக்கும் சரி அல்லாஹ் சொன்னான் குரானிலே நீங்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் சலாம் சொல்லிவிட்டு உள்ளே போங்கள் அல்லாவின் புறத்திலிருந்து உண்டான காணிக்கை அது சலாம் சொல்லுங்கள் அதன் மூலம் உங்களுக்கும் பறக்கத் கிடைக்கும் நீங்கள் எங்கே போகிறீர்களோ யாருக்கு சலாம் சொல்கிறீர்களோ அவருக்கும் பறக்கத் கிடைக்கும் எனவே அன்பான பெருமக்களே வீட்டுக்கு போகும்போது அது வீட்டில் ஆட்கள் இருந்தாலும் சரி இல்லாட்டியும் சரி நாம் சலாம் சொல்லிவிட்டு உள்ளே நுழைய வேண்டும் சொல்ல இஸ்லாமிய மரபு இஸ்லாம் கற்றுத்தந்த நாகரீகம் உயர்ந்த நாகரீகம் என்ன தெரியுமா யார் வீட்டுக்கு போனாலும் முதல்ல சலாம் சொல்லி அனுமதி கேட்கணும் அங்கே உள்ளே அனுமதி கிடைத்தால் நாம் உள்ளே செல்ல வேண்டும் இல்லைன்னா போகக்கூடாது இது மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாகரீகம் நீங்கள் யோசிச்சு இந்த செய்தியை இப்போ ரசூல்லா சொல்லலைங்க பதினான்கு நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த நாகரீகத்தை கற்றுக் கொடுக்காங்க அந்த காலகட்டத்தில் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய பழக்க வழக்கம் எந்த மாதிரியான காட்டு மிராண்டித்தனமான எண்ணங்களும் சிந்தனைகளும் இருந்த காலம் அது அந்த காலத்தில் இந்த உயர்ந்த தத்துவத்தை இந்த உயர்ந்த நாகரிகத்தை இந்த உயர்ந்த பழக்கத்தை ரசூல்லா கற்றுக் எவ்வளவு தொலைநோக்கு பார்வை அதுலா அலி சொல்லாம் வீட்டில் இருக்கிறார்கள் வெளியேந்து ஒருவர் வந்தார் வந்தவர் சலாம் சொன்னார் பொதுவாகவே நம்ம வீட்டுக்கு யார் வீட்டுக்கு போனாலும் சரிதான் அல்லது யாரிடத்திலாவது பேச வேண்டும் என்று நினைத்தாலும் சரிதான் முதல் வார்த்தை சலாம் அதற்கெடுத்தான் பேச்சு அரபியில் சொல்வார்கள் அஸ்லாம் அல் கலாம் பேச்சுக்கு முன்னால் முதல் சலாம் சலாத்திற்கு பிறகு தான் பேச்சு யாருக்காவது ஃபோன் ஒரு ஃபோன் போடுறோம் முதலில் எடுத்தவுடன் ஆ ஹலோ என்னங்க அப்படி விசாரிப்பை விட குசலம் விசாரிப்பதை விட முதலில் நாம் எடுத்தவுடன் அசலாம் அலைக்கும் அங்கிருந்து அவருக்கு பதில் கிடைத்தவுடன் அடுத்த பேச்சு அதே மாதிரி வீட்டுக்கு போகும்போது சலாம் அலைக்கும் ஆ உள்ளே வரணுமான்னு கேட்கணும் ரசூல் சல்லா அலி சொல்லம்கிட்ட ஜாபீர் மின் அப்துல்லா ரதியானும் வந்தாங்க வந்தவங்க கதவை தட்டுறாங்க சலாம் சொல்கிறாங்க ரசூல்லா உள்ளேருந்து கேட்டாங்க யாரு அப்படின்னு கேட்டாங்க இப்போ இவர் சொன்னார் நான் தான் அப்படின்னாரு நான் தான் அப்படின்னார் நான் தான்னா எப்படி சொல்ல முடியும் அது யார் புரிஞ்சிக்க முடியும் நானும் நான் தான் சொல்லலாம் நீங்களும் நான் தான் சொல்லலாம் யாருனாலும் அந்த வார்த்தையை நான் தான் அப்படிங்கிறத பயன்படுத்தலாமல்ல புரியாத யாருண்டு அசூர்தல்லா அலிஸ்வன் திருப்பி கேட்டாங்க நான் தான் நான் தானே யார் நான் தான் விளக்கம் இல்லையா பேர் இல்லையா ப பேரை சொல்ல வேண்டியதானே என்று பெருமாநாஸ்ல சொன்னார்கள் அதற்கு பிறகு அவர் தன்னுடைய பெயரை சொன்னார் இது யதார்த்தமாக நடக்கிறது ஆனால் இன்றைக்கி நம்மளில் இப்போ நிறைய பேர் இருக்காங்க தெரியுமா ஃபோன் போட வேண்டியது ரொம்ப நாள் கழித்து ஃபோனை எடுத்த உடனே சலாம் அலைக்கும் அலைக்கும் சலாம் யாருங்கன்னு நம்ம கேட்போம் நம்ம ஏதோ பரபரப்பில் இருப்போம் அல்லது வேறு எதாவது வேலையில் இருப்போம் யாருங்கன்னு கேட்போம் அவரு ம் என் குரல் உனக்கு தெரியலையா நான் தான் கண்டுபிடி பார்ப்போம் என்னைய கண்டுபிடி விளையாட்டு எங்கே ஃபோனில் இங்கிட்டும் அங்கிட்டும் கண்டுபிடி விளையாட்டுன்றால் நாம் எங்கே எவ்வளவு புரியுது அவன் அநியாயம் இது இல்லையா சல்லல்லாஹ் அலி வசலம் அறிமுகப்படுத்துகிற பொழுது சலாத்தை கொண்டு அறிமுகமாகுங்கள் என்று சல்லல்லா அலிசம் சொன்னாங்க அப்புறம் ரெண்டாவது பறக்கத்துக்கான வழி மூணாவது முக்கியமான ஒன்று உள்ளத்தில் இருக்கக்கூடிய பாரமும் கஷ்டமும் குறை குறைந்து அன்பும் மகிழ்ச்சியும் பெருக வேண்டும் என்றால் சலாம் சொல்லுங்கள் நாங்கள் சல்லாஹம் சல்லா ஐசம் சொன்னார்கள் அலா நான் ஒரு விஷயம் உங்களுக்கு சொல்லி தரட்டுமா நீங்கள் அதை பின்பற்றினால் உங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய பகையெல்லாம் நீங்கி போய்விடும் உங்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த கசப்பு மன இறுக்கம் எல்லாம் நீங்கி போய்விடும் உங்கள் உள்ளங்களுக்கிடையிலே அன்பை எல்லாம் விதைத்து விடுவான் அதானுங்க நீங்கள் தேவை அன்புக்காக வேண்டிதான் நீங்கள் எல்லாரும் ஏங்குறோம் சின்னதுலேருந்து பெரிய வரைய ஏங்கக்கூடிய விஷயம் எதற்கு அன்பு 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 அது கிடைக்கல எல் காசு கொடுத்தால் என்ன வேண்டுமானாலும் கிடைக்கும் ஆனால் அன்பு என்பது உள்ளத்தின் அடையாளத்திலிருந்து பிறக்க வேண்டும் அந்த அடியாளத்திலிருந்து வரக்கூடிய அன்பு நீங்கள் விதைக்க வேண்டும் அதை அறுவடை செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ரசூல்லா சொன்னாங்க அஃசு சலாம் அபிணக்கும் உங்களை பார்க்கிற பொழுதெல்லாம் நீங்கள் எல்லாருக்கும் சலாம் சொல்லுங்கள் சலாம் சொல்லி பாருங்களேன் பகை இருந்தாலும் கூட நீங்கள் சொல்லும் சலாம் அந்த பகையை மாற்றிவிடும் தூக்கி கவுத்தி போட்டுரும் உங்களிடத்தில் பேச வேண்டாம்னு நினைப்பில் ஒருத்தர் இருந்தார் நீங்களாக போய் வம்படியாக போய் சலாம் சொல்லுங்கள் உள்ளத்தில் எல்லா மாற்றத்தை தருவான் ஒரு தடவை இல்லை பல தடவை சொல்லி பாருங்கள் அடிமேல் அடி வைத்தால் எதுவும் மாறும் அம்மியும் நகரும் அதே மாதிரி வெறுப்போடு நம்மளோட அவர் நம்ம கூட பேசுறதில்ல அப்படின்னு நினைக்கிறோம் நீங்கள் தொடர்ச்சியாக அவர்களை சந்திக்கும் பொழுதெல்லாம் சலாம் சொல்லுங்கள் இந்த சலாம் அவருடைய பகையை அப்படியே கரைத்து விடும் அன்பை அந்த உள்ளத்தில் விதைத்து விடும் அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே சலாம் என்பது சம்பிரதாயம் அல்ல முதலில் சலாம் துஆ நாம் ஒரு முஸ்லீமுக்கு செய்யக்கூடிய துஆ ரெண்டாவது சலாம் பரக்கத் ரசூல்லாவும் சஹாபாக்களும் ஒரு அன்சாரி சுவா வீட்டுக்கு போனாங்க மதி மதியான நேரம் யாருமே வராத ஆள் அரவம் இல்லாத நேரம் ரசூல்லா வெளியேந்து போய் அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னு சலாம் சொன்னாங்க நான் முகம்மது வந்திருக்கேன் கூட ரெண்டு தோழர்கள் வந்திருக்கிறோம் பதில் வரலை மறுபடியும் சலாம் சொன்னாங்க மறுபடியும் சலாம் சொன்னாங்க மூணு தடவை சொல்லணும் மூணு தடவைக்கு மேலே பதில் வரலைன்னா திரும்பி போயிடணும் ரசூல்லா அந்த வழக்கத்தை சொல்லி கொடுத்தவங்களாச்சே திரும்பிட்டாங்க தகுது புது பண்ணி வீட்டுக்குள்ளேருந்து ஓடிறாள் யார் அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் யார சூழ்ல்லா எங்கே போறீங்க எங்கே போகிறீங்க இல்லைப்பா மூணு தடவை சலாம் சொன்னேன் பதிலே இல்லை பின்ன வந்து பதில் இல்லைன்னா போயிட வேண்டிய தானே அதனால போகிறேன் இல்லை நீங்கள் சொல்கிற சலாத்துலாம் நான் பதில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் ஏன் காதில் கேட்கலையப்பா நான் தெரியாமல் சொன்னேன் மனசுக்குள்ளே சொன்னேன் ஏன்பா அப்படி செஞ்சேன் அப்படின்னு சொல்ல கேட்டான் யாரோ சூழ்நா என்னுடைய வீட்டுக்கு வந்திருப்பது உலகத்தின் இறை தூதர் யாருக்குமே கிடைக்காத வாய்ப்பெல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க நீங்கள் சொல்றீங்க சலாம் அது எவ்வளோ பெரிய எதுவா அது எனக்கு ஒரு தடவை பத்தாது மூணு தடவை இல்லை இன்னும் வேணும் அதுக்காண்டி உள்ளேருந்து வாழைக்கும் சலாம் ஆ மீன் வளைக்கும் சலாம் ஆ மீன் வளைக்கும் சலாம் ஆ மீன் என்று உள்ளே சொல்லிக்கிட்டே இருந்தேன் எனவே அந்த துவா வேணும் அதுக்காட்டி தான் நின்று நாங்கள் ரசூல்லா அவரை பாராட்டி அவருக்கு மென்மேலும் துவா செய்ததாக வரலாற்று குறிப்பிடுகிறது அப்போ சலாம் என்பது துவா சலாம் என்பது பறக்கத்திற்கான வழி சலாம் என்பது மனதிற்கு அமைதியையும் ஆனந்தத்தையும் பகையையும் போக்கி அன்பை விதைக்கக்கூடிய விஷயத்தை செய்யக்கூடியது எனவே இந்த சலாத்தை நீங்கள் சொன்னால் பதிலுக்கு அந்த மாதிரியாவது சொல்லிருங்க அல்லது அதை விட சிறப்பா சொல்லுங்க எப்படி சொல்லலாம் சிறப்பா அஸ்லாம் வலைக்கும் என்று ஒருத்தரை உங்களை பார்த்து சொல்லுகிறார் நீங்கள் பதிலுக்கு திரும்பி வாலைக்கும் சலாம் அப்படின்னு சொல்லலாம் அல்லது அதை விட சிறப்பா எப்படி சொல்லலாம் வலைக்கும் வரமத்துல்லா அப்படின்னு சொல்லலாம் அல்லது அதை விட அப்படின்னு சொல்லலாம் இல்லையா இதுதான் அல்லாஹ் குரான் சொல்கிறான் நீங்கள் சொன்னால் உங்களிடத்திலே காணிக்கை எடுத்து வைக்கப்பட்டால் பதிலுக்கு அதே மாதிரியாவது சொல்லுங்கள் அல்லது அதை விட பெஸ்டாக சொல்லுங்கள் அல்லாஹு ஜல்லஷான்ஹுவத்தாலா புரிந்து செயல்படக்கூடிய நல்ல வாய்ப்பை நம் எல்லோருக்கும் வழங்குவானாக உள்ளங்களில் இருக்கக்கூடிய பகையையும் வெறுப்பையும் கலைந்த அன்பையும் பாசத்தையும் பரிவையும் அல்லா நம் உள்ளங்களுக்கு இடையிலே இணைத்து வைப்பானாக அமீன் வாக்குதாவான் நான் இம் இல்லாஹிரம்பிலானமே